போபால், மார்ச் 9, 2025. தினத்தந்தி செய்திகள். மத்திய பிரதேசத்தில் பெண்களை மதமாற்றம் செய்தால் மரண தண்டனை, முதல் மந்திரி அறிவிப்பு. மத்திய பிரதேச முதல் மந்திரி மோகன் யாதவ் மகளிர் தினத்தை ஒட்டி போபாலில் நேற்று நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர் கூறுகையில், அப்பாவி மகள்களை கற்பழிப்போருக்கு எதிராக அரசு கடும் நடவடிக்கையை எடுத்து வருகிறது. இதற்காக மரண தண்டனை அளிக்கப்படுகிறது. அதேபோல மத மாற்றத்துக்கும் மரண தண்டனை அளிக்கும் வகையில் மத்திய பிரதேச மத சுதந்திர சட்டத்திலும் திருத்தம் செய்யப்படும் என கூறினார். சட்டவிரோத மத மாற்றத்தின் பின்னணியில் இருப்பவர்களை தப்ப விட மாட்டோம் என கூறிய அவர், இதுபோன்ற தீய பழக்க வழக்கங்கள் மற்றும் தவறான செய்கைகளை கடுமையாக கையாள அரசு முடிவு செய்துள்ளதாகவும் தெரிவித்தார். பின்னர் இது குறித்து அவர் தனது எக்ஸ் தளத்தில், நமது மகள்களை பாலியல் வன்கொடுமை செய்பவர்களுக்கு மரண தண்டனை வழங்கப்படும் நிலையில், இது நமது மகள்களை மதம் மாற்றுபவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் என குறிப்பிட்டு இருந்தார்.